வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தகாத உறவால் 24 வயது யுவதி கொடூரமாக கொலை. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் மீண்டும் கம்பி எண்ணும் தேரர் உள்ளிட்ட நபர்கள். யாழில் காவல்துறையினருக்கு மதுபானம் விற்றவர் கைது. துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற இராணுவ சிப்பாய் சாவகச்சேரியில் சம்பவம். யாழில் மற்றொரு பிரதேசத்தை விட்டு வெளியேறியது இராணுவம். காற்றின் தரம் பாதிப்பு, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பல பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் சிக்கி நால்வர் உயிரிழப்பு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
தகாத உறவினால் அங்குலானை ஜயரபுர தொடர்மாடி குடியிருப்பில் யுவதி ஒருவர் கொடூரமான முறையில் தாக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவத்தின் போது வாதுவை பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய யுவதி கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவ தினத்தன்று இந்த யுவதி தன்னுடன் தகாத உறவில் ஈடுபட்ட நபரோடு தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதன் பொழுது சந்தேக நபர் யுவதியை கொடூரமாக தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குலானை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் வன பலாங்கொட கசப தேரர் உள்ளிட்ட 4 பிக்குகள் மற்றும் 6 பேர் என மொத்தம் 10 சந்தேக நபர்களை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இதற்கமைய குறித்த சந்தேக நபர்கள் அனைவரும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பலாங்கொட கசப தேரர் மற்றும் 4 பிக்குகள் உள்ளிட்ட 10 சந்தேக நபர்களும் இன்று நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் மேற்படி உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வட்டுக்கோட்டையில் சட்டவிரோதமான முறையில் மதுபானத்தை வீட்டில் வைத்து விற்பனை செய்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு மதுபானத்தை விற்பனை செய்த பொழுது இன்றைய தினம் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் GMH Buddhika ஸ்ரீவர்த்தனவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சான்று பொருட்களுடன் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளார். அதன்படி அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற இராணுவ சிப்பாய் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் யாழ் சாவகச்சேரி தம்புத்தோட்டத்தில் அமைந்துள்ள 523வது இராணுவ படைப்பிரிவு முகாமில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 6 மணிக்கு குறித்த இராணுவ சிப்பாய் தன்னைத்தானே சுட்டுக் கொன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதுடைய HMWP Bandara என்ற சிப்பாய் இவ்வாறு படுகாயமடைந்தார். வயிற்று பகுதியில் படுகாயமடைந்த இராணுவ சிப்பாய் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்குரிய காரணம் அறியப்படாத நிலையில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு கிராம அலுவலர் பிரிவிலுள்ள பிரதேச சபையின் கொல்களம் அமைந்துள்ள காணியானது 2012ஆம் ஆண்டு முதல் இராணுவத்தினரின் பயன்பாட்டில் இருந்து வரும் நிலையில் தற்பொழுது அந்த காணியை விட்டு இராணுவம் வெளியேறியுள்ளது. அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ள இராணுவத்தினர் அராலி இராணுவ முகாமுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். குறித்த காராப்புலம் காணியானது இன்றைய தினம் பிரதேச செயலாளர் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் இலங்கையின் முக்கிய நகரங்களில் காற்றின் தரம் பெரும்பாலும் மிதமான மட்டத்தில் காணப்பட்டதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனினும் எதிர்வரும் நாட்களில் சில பகுதிகளில் காற்றின் தரம் மோசமடையக்கூடும் எனவும் அந்த நிறுவனம் கணித்துள்ளது. இன்று வெளியிடப்பட்ட சுற்றுப்புற காற்றுத்தர அறிவிப்பின்படி பெரும்பாலான நகர்ப்புறங்களில் நுண்துகள்களின் அளவு மிதமான மட்டத்தில் காணப்பட்டது. இதேவேளை வவுனியா, நுவரெலியா, எம்பிலிப்பிட்டிய, திருகோணமலை, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் சீரான நிலையில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நேற்றைய தினம் இடம்பெற்ற 4 வீதி விபத்துகளில் 3 பாதசாரி பெண்கள் உள்ளிட்ட 4 உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மகரகம, ருவான்பெல்ல, கடுவெல மற்றும் எகொட உயன போலீஸ் பிரிவுகளில் இந்த விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மகரகம பன்னிப்பிட்டிய சந்திக்கருகில் மகரகம நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று வீதியை கடந்த பாதசாரி ஒருவர் மீது மோதியதில் விபத்து சம்பவம் இடம்பெற்றது. விபத்தில் காயமடைந்த 77 வயதான பெண் கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை ருவான்வெல்ல பன்னல வீதியில் வீதியை கடந்த பாதசாரி பெண் மீது மோட்டார் சைக்கிள் மோதி விபத்தொன்று இடம்பெற்றது. விபத்தில் காயமடைந்த பெண் கரவனல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். புலத்கொகைப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 54 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்தார். இதேவேளை கடவல சந்திக்கருகில் மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் கவிழ்ந்ததில் ஓட்டுநர் அதே திசையில் பயணித்த லொரியொன்றில் சிக்கி விபத்து இடம்பெற்றது. விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பியகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதே அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை முல்லேரியா பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்தார். அத்துடன் எகோடோ என சந்திக்கருகில் மொரட்டுவ நோக்கி பயணித்த பாடசாலை சேவை தனியார் பேருந்தொன்று வீதியை கடந்த பாதசாரி பெண் மீது மோதி விபத்து இடம்பெற்றது. விபத்தின் போது காயமுற்ற பெண் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போது அவர் உயிரிழந்தார். மொரட்டுவை பிரதேசத்தைச் சேர்ந்த 71 வயதான பெண்ணொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்துக்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தன்னுடைய மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க லண்டன் செல்வதற்கு அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதன்படி இது தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக கடந்த 2025 ஆகஸ்ட் 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவரை ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பின்னர் ரணிலின் மருத்துவ அறிக்கைகளை கருத்தில் கொண்டு தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய 3 சரீரப்பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிடப்பட்டு வழக்கு 2025 அக்டோபர் 29ஆம் தேதி ஒத்திவைத்தார். கடந்த 2025 அக்டோபர் 29ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கின் விசாரணைகளை இன்று நிறைவு செய்யுமாறு நீதிமன்றம் முன்பே உத்தரவு பிறப்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களிடையே பரவி வரும் போதைப்பொருள் தொடர்பில் போலீசார் மிகுந்த அவதானம் செலுத்தி வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வுட்லர் தெரிவித்தார். அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலைகளை அண்மித்த பகுதிகளில் ஐஸ் பழம், பொம்மை மிட்டாய், டொபி, பிஸ்கட் ஆகியவற்றை விற்பனை செய்வது போல மாவா, பாபுல் போன்றவற்றை மறைத்து விற்பனை செய்யும் முறை காணப்பட்டு வருகின்றது. இவ்வாறான வியாபாரிகளுக்கு எதிராக கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். இது தொடர்பில் 11 சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை கொக்கைன், ஐஸ் மற்றும் ஹெரோயின் ஆகிய போதைப் பொருட்களை 5 கிராமுக்கு மேல் வைத்திருப்பது மரண தண்டனைக்குரிய குற்றமாகும். தமது நெருங்கியவர்கள் இந்த போதைப்பொருள் அபாயத்துக்கு பலியாகுவதற்கு முன்னர் தமது பிரதேசங்களில் ஏதேனும் சந்தேகத்துக்கிடமான செயற்பாடுகள் இடம்பெறுமாயின் அது தொடர்பில் தகவல் வழங்குவது பொதுமக்களின் பொறுப்பாகும் என்றும் அவர் இதன்போது மேலும் சுட்டிக்காட்டினார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.